வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோவிலுக்கு அருகில் காரை நிறுத்தினார் ஆதித்யாவின் தந்தை. காரிலிருந்து இறங்கிய தனலட்சுமி, நீங்க வரலையா என்றார். நீ கோவிலுக்குள்ள போமா, நான் காரை ஓரமா பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன். தனலட்சுமி கோவிலுக்குள் சென்றுவிட பெருமாள் காரை சற்று தள்ளி ஓரமாக பார்க் செய்தார். காரை விட்டு இறங்கியவருக்கு தெப்பக்குளம் முழுவதும் தண்ணீர் நிரம்பி தளும்பியபடி இருப்பதை பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த வருஷம் நல்ல மழை, வைகையில இருந்து சரியான நேரத்துக்கு தண்ணி வந்துடுச்சு போல என்று நினைத்து கொண்டார். அவருக்கு அவருடைய சிறுவயது ஞாபகங்கள் வர அங்கேயே சில நிமிடங்கள் நின்றார். கோவிலுக்குள் வழக்கத்திற்கு மாறாக கூட்டம் அதிகமாக இருந்தது. அடடா, இன்னைக்கு தைவெள்ளிக்கிழமை, அதனாலதான் இவ்வளவு கூட்டம் என்று நினைத்து கொண்ட தனலட்சுமி கூட்டத்திற்குள் சிரமப்பட்டு நுழைந்து அம்மன் தரிசனத்தை மட்டுமாவது பார்த்து விடுவோம் என்று முயற்சி செய்தார். அப்பொழுது ஒரு கோவில் பணியாளர் அவரிடம் வந்து, அம்மா கொஞ்சம் இப்படி வாங்க, ஐயா உங்களை கூப்பிடுறார் என்றார். தனலட்சுமிக்கு ஒன்றும் புரியாமல் அவர் பின்னே செல்ல அந்த பணியாளர் கூட்டத்தை விலக்கி கொண்டு தனலட்சுமியை நேராக கருவறைக்கு அருகில் அழைத்து சென்று விட்டார். அம்மனை மகிஷாசுரமர்தினி கோலத்தில் அலங்காரம் செய்திருந்தார்கள். அதை பார்த்த தனலட்சுமி பரவசத்துடன் கண்களை மூடி கைகளால் கும்பிட்டபடி சேவித்தார். அப்பொழுது கோவில் குருக்கள் அம்மன் கழுத்தில் இருந்த பெரிய மாலையை எடுத்துக்கொண்டு வந்து அங்கிருந்த மிடுக்கான தோற்றத்தில் இருந்த ஒருவரிடம் கொடுக்க, அவரோ தனலட்சுமியை நோக்கி கை நீட்டியபடி, அந்த அம்மா எங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான், அவங்க கிட்ட கொடுங்க என்றார். தனலட்சுமி மாலையை வாங்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு ஒன்றும் புரியாமல் விழித்தாள். அப்பொழுது அந்த மிடுக்கான நபர் முன்னே செல்வதற்கு அந்த கோவில் பணியாளரும் இன்னொருவரும் கூட்டத்தை விலக்கி வழியை ஏற்படுத்தினார்கள். தனலட்சுமியும் அவருக்கு நன்றி சொல்லும் எண்ணத்தில் அவர் பின்னே செல்ல, கூட்டத்தில் இருந்த பெண்கள் தனலட்சுமியின் கையிலிருந்த மாலையை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டார்கள். பிரகாரத்தை விட்டு வெளியே சென்ற அந்த மிடுக்கான நபர் தனலட்சுமியின் வருகைக்காக காத்திருந்தார். அவரிடம் சென்று தன் நன்றியை தெரிவித்த தனலட்சுமி, மன்னிக்கணும், நீங்க யாருன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லையே என்றார். அவர் மென்மையாக புன்னகைத்தபடி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பொண்ணோட குடும்பத்தை பத்தி தல்லாக்குளம் தாசில்தார் கிட்ட விசாரிச்சிங்களே.
அந்த தாசில்தார் எங்க சித்தப்பா மகன்தான். என் பேரு வீரமணாளன், நான் ஒரு அட்வொகேட். அந்த தாசில்தார் கிட்ட தகவல் சொன்னதும் நான் தான். சரி, பொண்ணு விஷயத்துல என்ன முடிவு எடுத்திருக்கீங்க என்றார். தனலட்சுமி சற்று தடுமாறியபடி, என்னமோ மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருக்குங்க, எப்படி சொல்றதுன்னு தெரியல என்றார். நல்லது, நல்லவங்க மனசுல அப்படி தோணுச்சுன்னா கடவுள் அவங்களுக்கு ஏதோ சூட்சமமா உணர்த்துறாருன்னு அர்த்தம். நீங்க எங்களோட சோழ வந்தான் சொந்தக்காரங்க வழியிலையும் வருவீங்க, அதனால ஒரு அக்கறையில சொல்றேன், அது ஒரு கேடுகட்ட குடும்பம். அந்த ஆளு குடும்ப செலவுக்கு பணம் வேணும்னா பொண்ணுங்களை அடுத்தவங்க கிட்ட அனுப்பி கடன் கேட்பாரு. ஏதோ உங்க பக்தியும் நல்ல மனசும் உங்களை காப்பாத்திடுச்சுன்னு நினைக்கிறேன். தனலட்சுமி ஒன்றும் புரியாமல் தடுமாறியபடி, அப்ப நீங்க அவங்களுக்கு என்ன வேணும் என்றவளை பார்த்து, அந்த நடராஜனோட முதல் பொண்ணு பேரு பிரியா, என்னோட மனைவிதான் அவ. நான் தராதரம் பார்க்காம பொண்ணெடுத்த மாதிரி நீங்களும் மாட்டிக்காதீங்க என்றபடி வீரமணாளன் ஒரு பெரிய பிரசாத கூடையை தனலட்சுமியிடம் கொடுத்துவிட்டு அவளை வணங்கியபடி அங்கிருந்து கிளம்பி சென்றார். அவர் கோவில் வாசலுக்கு சென்றவுடன் காரின் கதவை டிரைவர் பவ்யமாக திறந்துவிட வீரமணாளன் காருக்குள் ஏறி உட்கார்ந்து கொண்டு மீண்டும் தனலட்சுமியை பார்த்து வணக்கம் வைத்தார். தனலட்சுமியும் பதிலுக்கு வணக்கம் வைக்க கார் அங்கிருந்து கிளம்பி சென்றது. என்ன தனோ, தரிசனமே முடிஞ்சது போல இருக்கு, அட இது என்ன இவ்வளோ பெரிய மாலை என்றபடி கேட்டுக்கொண்டே அருகில் வந்த பெருமாளை லேசாக முறைத்து பார்த்த தனலட்சுமி, உங்களை நம்பினா தெருவுல நிக்க வேண்டியதுதான். நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் எனக்கு கருவறை வரைக்கும் அழைச்சிட்டு போய் தரிசனம் பார்க்க வச்சாரு என்றார். அட அது யாருமா? உம் நேத்து பொண்ணு பார்க்க போனோமே அந்த பதஞ்சலியோட அக்கா வீட்டுக்காரர் தான் அவரு. யாரு? வீரமணாளன் அட்வொகேட்டா? அவரே தான். ச்ச, தங்கமான மனுஷன். பெருமாள் அவளை முறைத்து பார்த்தபடி, இங்க பாருதனோ, இந்த தரிசனம் கோவில் செக்யூரிட்டிக்கு இருநூறு ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்கும், ஒரு பெரிய அதிகாரியோட நெருங்கின சொந்தக்காரங்களா இருந்தாலும் கிடைக்கும், இதுக்கெல்லாம் பெருசா அலட்டிக்காத என்றவர், சரி நீ சாமி கும்பிட்டதானே, வீட்டுக்கு கிளம்பலாம் வா என்றார். அப்ப நீங்க சாமி கும்பிடலையா என்ற தனலட்சுமியை பார்த்து, நீ எப்படியும் எனக்கும் சேர்த்து தானே வேண்டிட்டு இருப்ப, அதுவே போதும், நாம இப்ப கிளம்பலாம் என்றார். அட வந்தது வந்துட்டீங்க, அப்படியே தூரத்துல நின்னு கும்பிட்டு வந்துருங்களேன். பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு சாயந்தரம் ஆவணி மூல வீதி வரைக்கும் போற வேலை இருக்கு, அப்படியே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுறேன். அவரின் முகபாவனையை வைத்தே அவருக்கு வீரமணாளனிடம் பேசியது பிடிக்கவில்லை என்று புரிந்து கொண்டாள் தனலட்சுமி. பெருமாளும் தனலட்சுமியும் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது தனலட்சுமி, ஏங்க இப்படி ஒரு தங்கமான மருமகனே குத்தம் சொல்ற அளவுக்கு அந்த நடராஜன் என்னதான் பண்ணாரு என்றார்.
அவளை முறைத்து பார்த்த பெருமாள், இங்க பாருமா, நெருங்கின உறவுகளுக்குள்ள ஆயிரம் மனஸ்தாபங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தர் யோசிக்கிற கோணம் வேற, நாம அதை பத்தி பேசுறது அவ்வளவு நாகரிகமா இருக்காது. ஒருத்தர் உயர்ந்த இடத்துல இருக்கிறதுனால அவர் சொல்றது எல்லாமே உண்மை ஆகிடாது என்றார். என்னமோ என் மனசுக்கு தப்பா பட்டது உண்மைதான்னு எனக்கு தெரிஞ்சதே போதும். நமக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கி போயிடணும் தானோ. தேவையில்லாம அதை பத்தி இன்னொருத்தர்கிட்ட பேசுறது நாகரிகம் கிடையாது. அந்த பொண்ணை நம்ம பையனுக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியலன்னு உங்களுக்கு ஆதங்கம், எனக்கு என் பையன் வாழ்க்கை தப்பிச்சிருச்சேன்னு சந்தோஷம், அவ்வளவுதான். பெருமாளுக்கு கோபம் அதிகமாகியது. ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு ரோட்டை பார்த்தபடி காரை ஓட்டினார். ஆனாலும் மனது கேட்காமல், இங்க பாருதனோ, நான் இப்பவும் சொல்றேன், இது ரொம்ப நல்ல இடம், உனக்கு தான் புரியல என்றார். உடனே அவரை முறைத்து பார்த்த தனலட்சுமி, என்ன பெரிய ஊர்ல இல்லாத நல்ல இடம், பொண்ணு காசுல உட்கார்ந்து சாப்பிடுற அப்பன், வீடு அப்படியே தொடச்சு வச்ச மாதிரி இருக்கு, என் பையனுக்கு மகாராணி மாதிரி ஒருத்திய கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க என்றவளை பார்த்து ஒன்றும் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டார் பெருமாள். மாலை ஐந்தரை மணிக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள பொற்றாமரை குளத்தின் வடக்கு கரையின் படிக்கட்டுகளில் உட்கார்ந்தார்கள் நடராஜனும் உமாவும். சுகன்யா அங்கிருந்த நவகிரக சன்னதிக்கு விளக்கு போட்டு விட்டு வர சென்றிருந்தாள். ஏமா, நீயும் போய் சுத்திட்டு வர வேண்டியது தானே? அட விடுப்பா, எப்படியும் அம்மா எல்லாருக்கும் சேர்த்து தானப்பா வேண்டிக்க போறாங்க. அதுவும் சரிதான். ஆமாப்பா, நீ என்ன வேண்டிக்கிட்ட இன்னைக்கு? என்னமோ ரொம்ப நேரம் கண்ணை மூடிட்டு நின்னுட்டு இருந்தியே. வேண்டுதலை வெளியே சொல்லக்கூடாதுடா. அட சும்மா சொல்லுப்பா. ம், வேற என்னம்மா நான் கேட்க போறேன்? வயசு அறுபதுக்கு மேல ஆயிடுச்சு, அப்படியே தூக்கத்திலேயே உயிர் போயிடணும், அவ்வளவுதான். ச்சே, ரொம்ப செல்ஃபிஷ் பா நீ. இன்னும் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, கடைசி பொண்ணு படிச்சுட்டு இருக்காளேன்னு கொஞ்சமாவது உனக்கு பொறுப்பு இருக்கா? அதெல்லாம் ஆண்டவன் பாத்துக்குவான்டா. ஆமா, கொழுப்பெடுத்து வரிசையா மூணு பெத்து போடுவீங்க, ஆனா நல்லது கெட்டது மட்டும் ஆண்டவன் பாத்துக்குவானா? அவளை முறைத்து பார்த்த நடராஜன், நீ முதல்ல எழுந்து போய் உங்க அம்மாவை கூட்டிட்டு வா என்றார். உமா சிரித்து கொண்டே அவருடைய தோளின் மேல் சாய்ந்து கொண்டவள், அட கோவப்படாதப்பா, சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன் என்றார். சரிடாமா, நீ என்ன வேண்டிக்கிட்ட? நானா, நம்ம பதுக்கு சீக்கிரம் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும். அப்புறம் எனக்கு ஏதோ சுமாரா இந்த ஹிந்தி சீரியல்ல வரவங்க மாதிரி முள்ளங்கிக்கு ரோஸ் பவுடர் தடவுன மாதிரி அதே மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும்னு வேண்டிக்கிட்டேன்ப்பா. அதை கேட்ட நடராஜன் சிரித்து கொண்டே அங்கு சாமி கும்பிட வந்திருந்த ஒரு வடநாட்டு வாலிபனை கை காட்டி, இந்த மாதிரி இருந்தா ஓகேவாடா என்றார். ஐயோ, அவனுக்கு முகத்துல பென்சில்ல வரைஞ்சு வச்ச மாதிரி இருக்கு மீச. ஆ அங்க ஒருத்தன் போறான் பாருப்பா, அவன் எப்படி? அட என்னம்மா உன் டேஸ்ட்டு, பிசைஞ்சு வச்ச மைதா மாவு மாதிரி இருக்கானே. இருவரும் பார்வையாலேயே அங்கு வந்திருந்த இளைஞர்களை நோட்டம் விட்டார்கள். கடைசியாக நடராஜன், பேசாம நம்ம பிரியா புருஷ மாதிரி உனக்கு மாப்பிள்ள பாத்துடவாமா என்றார். ஐயோ, பலாசொலைக்கு சட்டை பேண்ட் போட்ட மாதிரி ஒரு மூஞ்சி, வேணாம்பா. நீ தான் அப்படி சொல்ற, உன் பிரியாக்காவை போய் கேளு, என்னமோ அவர் தான் அழகுல அரவிந்த் சாமின்னு சொல்லுவா. திடீரென்று உமா அங்கிருந்த ஒருவனை காண்பித்து, எப்போ அங்க பாருப்பா, நீ சின்ன வயசுல இருக்க மாதிரியே இருக்கான் என்றார். அட ஆமாடா. அப்பா உண்மைய சொல்லு, நம்ம தாத்தாக்கு ஒரே பொண்டாட்டி தானே? நல்லா இருக்கு நடராஜா, கோவில்ல உட்கார்ந்துகிட்டு வர்றவன் போறவனை கிண்டல் பண்ணிட்டு, அதுவும் வயசு பொண்ண பக்கத்துல வச்சுக்கிட்டு என்ற குரலை கேட்டு இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். அங்கே பெருமாள் நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் உமா நாக்கை கடித்து கொண்டு எழுந்தவள், ஐயோ வாங்க அங்கிள், அப்பா நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வந்துடுறேன் என்றபடி அங்கிருந்து எழுந்து சென்று விட்டார். அவள் சென்றதும் அருகில் உட்கார்ந்த பெருமாளை பார்த்து, வாங்க சம்மந்தி, என்ன சாமி கும்பிட வந்தீங்களா என்றார் கிண்டலாக. அட போயா, நீ வேற கடுப்ப கிளப்பிக்கிட்டு, உனக்கும் எனக்கும் ரொம்ப வருஷ பழக்கம், ஒரே ஆளுங்கன்னு நான் ஆசைப்பட்டா நடக்கிறது எல்லாமே எதிர்மறையா இருக்கு. அட விடுப்பா, ஒட்டுறது தானே ஒட்டும். அப்படி இல்லை நடராஜா, என் மனைவியும் காசு பணத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறவ கிடையாது. உன் மூத்த மாப்பிள்ள வீட்டுக்காரங்க கிட்ட பொண்ணை பத்தி விசாரிச்சிருக்கா, அதனால வந்த வெனதான். நடராஜன் எதுவும் பேசாமல் தலையை குனிந்து கொண்டார். பெருமாள் அவருடைய தோளை ஆதரவாக பற்றி கொண்டு, எனக்கு உன்னையும் பிடிக்கும், உன் குடும்பத்தையும் ரொம்ப பிடிக்கும். இப்ப நான் வரும்போது கூட அப்பாவும் பொண்ணும் ஒன்னா உட்கார்ந்து கலகலன்னு பேசிட்டு இருந்தீங்களே, அந்த யதார்த்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் திரும்ப முயற்சி பண்றேன் என்றார். வேணாம்பா, யாரையும் கட்டாயப்படுத்தாத, நல்லது கெட்டது அவங்களா புரிஞ்சுக்கணும், சொல்லி புரிய வைக்க முடியாது. காலையில் தனலட்சுமியிடம் வீரமணாளன் அம்மன் கோவிலில் பேசியதை சொல்லிவிடலாம் என்று நினைத்த பெருமாள் பிறகு நடராஜனின் நிம்மதியை கெடுக்க வேண்டாம் என்று விட்டுவிட்டார். பிறகு சரிப்பா, எப்பவும் போல காலையில சுந்தரம் பார்க்கல பார்க்கலாம் என்றபடி விடை பெற்று கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்றார். அவர் அங்கிருந்து நகர்ந்து சென்ற சில நொடிகளில் வந்த சுகன்யா, என்னங்க அது பெருமாள் அண்ணன் தானே, என்ன சொன்னாரு, அவங்களுக்கு ஓகேவாமா என்று கேட்டவளுக்கு என்ன பதில் சொல்வதென்று புரியாமல் தடுமாறினார் நடராஜன்.